வணக்கம். திருச்சிராப்பள்ளி வயலூர் ரோட்டில் வாசன் வேலி சுற்றி நைட் டைமில் சும்மா ஒரு ரவுண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். மெயின் ரோட்டில் பயணிக்கும் பொழுது நல்லா இருக்குது. இப்போ வாசன் வேலியோட ஈஸ்டர்ன் என்ட்ரன்ஸில் நுழைய போகிறோம். நுழையும் போதே தெரியும், டூ வீலர்ஸ் பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் அப்படியே குதிச்சு குதிச்சு போகிற மாதிரி இருக்குது. ஈஸ்டர்ன் என்ட்ரன்ஸில் அப்படியே நுழைஞ்சி மறுபடியும் கொஞ்சம் தூரம் பயணித்து இன்னும் சிறிது நேரத்தில் வெஸ்டர்ன் என்ட்ரன்ஸ் வழியாக வரப்போகிறோம். இந்த சாலைகள் வந்து போகிற வரைக்கும் ஆல்மோஸ்ட் இப்படி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரோட் கண்டிஷன் பல நாளாக இப்படி தான் இருக்குது. மக்களும் அப்படியே இந்த ரோட் கண்டிஷனுக்கு பழகிட்ட மாதிரி இருக்குது. இருந்தாலும் டூ வீலர்ஸில் போகும்பொழுது இந்த மாதிரி சாலையில் பயணிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃப்ரீக்வெண்ட்டாக இதில் பயணம் பண்ணும்பொழுது கண்டிப்பாக முதுகு வலி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. மெயின் ரோட்லேயே சில இடங்களில் போகும்பொழுது நிறையா இடங்கள் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் சில இடங்கள் ஒட்டு போடும்பொழுது அது வந்து அந்த ரோட் லெவலை விட்டு கொஞ்சம் மேலே இருக்கும். அதிலெல்லாம் போகும்பொழுது டூ வீலர்ஸ் இதிலெல்லாம் பயணிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தில்லைநகர் ஏரியா ரொம்ப வாஸ்டான ஏரியா. அந்த ஏரியாவில் ரோட் நல்லா அகலமாக இருக்கும். இருந்தாலும் வந்து இடதுபுறமாலாம் நம்மளால் பயணிக்க முடியாது. அப்படியே கொஞ்சம் ஒட்டு போட்டு போட்டு கொஞ்சம் லெவல் வந்து ஃப்ளாட்டாகவே இருக்காது. அந்த ட்ரைனேஜோட மேன் ஹோல் அதோட லெவல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி மெயின் ரோட்லேயே ப்ராப்ளம்ஸை பார்த்துருக்கோம் டிரைவிங்கில். இருந்தாலும் இந்த மாதிரி சாலைகளை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த ரோட் குவாலிட்டி பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்மளால் நல்லபடியாக பயணிக்க முடியும். இந்த ஏரியா மட்டும் இல்லை, மெயின் ரோட்லேருந்து உள்ளே வர சில ஏரியாக்களில் நான் பார்த்த வரைக்கும் ரோடுங்க இந்த மாதிரி இருக்குது. உங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்குதுன்னு தெரியலை. சாலை வந்து பழுதடைகிறதுக்கு ஒரு காரணம் வந்து சாலையில் நீர் அதிக நேரம் தேங்குற மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, இங்கே வீடு கட்டி இருக்கிறவங்க இந்த மோட்டார் தண்ணி வழிகிறது அப்படியே சாலையில் வழிகிற மாதிரியெல்லாம் சில வீடுகளில் இருக்கும். அந்த தண்ணிங்க தேங்கி அந்த ஏரியா அப்படியே பள்ளமாகுது. அந்த மாதிரி வீடு கட்டுறவங்க கொஞ்சம் அந்த விஷயங்களை தவிர்க்கலாம். மோட்டார் போட்டு வழிகிற தண்ணி அவங்கவுங்க காம்பவுண்டுக்குள்ளேயே கிரவுண்டில் இறங்குற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சாலை ஓரங்களில் வீடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது அந்த பகுதி வந்து ரொம்ப பழுதடைந்து போகுது. அதை வந்து அந்த வீடு கட்டுறவங்க தன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கிட்டு அந்த ஏரியா பழுதடையாமல் பார்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாசன் வேலியோடைய அந்த வெஸ்டர்ன் என்ட்ரன்ஸ் பக்கம் வந்தாச்சு. அப்படியே ஒரு பா ஷேப்பில் நாம் இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ரோட்டில் வந்துட்டு வலதுபுறம் திரும்பினோன்னா ராஜீவ்காந்தி நகர் லே அவுட் வரும். அங்கே இருக்கிற ரோடுங்களும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்குது. இப்போ எதுப்புறம் வந்து டூ வீலரில் வருவாங்க. அவங்க குதித்து குதித்து அந்த ஓட்டிகிட்டு போகிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த சாலை போடும்பொழுது சும்மா மேம்போக்காக அப்படியே போடாமல் அதை நல்லபடியாக சமப்படுத்தி ஒரு நல்ல குவாலிட்டியோட ஒன் டைம் போட்டால் கூட அதோட லைஃப் ரொம்ப லாங் டைமுக்கு வரும். மக்களுக்கும் வந்து கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். நல்ல சாலை கிடைத்தால் நமது உடலுக்கும் நல்லது. அதே மாதிரி நம்முடைய வண்டி வாகனங்களுடைய லைஃப் டைமும் கொஞ்சம் அதிக நாளில் வரும். இல்லைன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் நிறையா கொஞ்சம் சீக்கிரம் போகும். நாம் வசிக்கின்ற பகுதிகளிலும் நாம் பயணிக்க நமக்கு நல்ல சாலை கிடைக்கும் என்று நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.